தஞ்சையில் 2 கோடி ரூபாய்க்கு பழங்கால பெருமாள் சிலையை விலை பேசி விற்க முயற்சித்த கும்பல் சிக்கியுள்ளது. தஞ்சாவூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வழியாக பழங்கால சிலையை கடத்திச் செல்ல முயல்வதாக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதை அறிந்து போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டி அருகே மேல திருவிழாப்பட்டியில் ஒரு கார் ஒன்றும் 2 பைக்கும் சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டு இருந்தது. அதை போலீசார் சோதனை செய்தனர். அப்போது காரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பழங்கால 2.5 அடி உயர உலோக பெருமாள் சிலையை கைப்பற்றியுள்ளனர். தொடர்ந்து நடத்திய விசாரணையில் இனாம்கிளியூரைச் சேர்ந்த தினேஷின் தந்தை 12 ஆண்டுகளுக்கு முன்பு தொழுவூர் ஆற்றில் தூர்வாரும் பணியில் ஈடுபட்டிருந்த போது சிலை கிடைத்ததாகவும் வருவாய்த்துறையினரிடம் தகவல் அளிக்காமல் மாட்டுக் கொட்டகையில் மறைத்து வைத்து இருந்துள்ளார். தினேஷ் அவரது தந்தையின் இறப்புக்கு பிறகு மாட்டுக்கொட்டாயில் மறைத்து வைத்திருந்த சிலையை கண்டெடுத்துள்ளார். அவரும் வருவாய்த்துறையினரிடம் தெரிவிக்காமல் 2 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்ய வேண்டும் என்று முயன்றுள்ளதும் தெரியவந்துள்ளது. சேலம் அரசு மருத்துவமனையில் பிறந்து 5 நாட்களே ஆன ஆண் குழந்தையை கடத்திச் சென்ற பெண் ஒருவரை கண்காணிப்பு கேமராவில் பதிவாகிய காட்சிகள் மூலம் போலீசார் பிடித்து கைது செய்து குழந்தையை பெற்றோரிடம் ஒப்படைத்துள்ளனர். அவர் எதற்காக குழந்தையை கடத்தினார் என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உலக சாதனை முயற்சியாக ராமேஸ்வரம் முதல் சென்னை வரை கடலில் நீந்தி பயணம் மேற்கொண்டுள்ள மாற்றுத்திறனாளி மாணவர்கள் நேற்று தரங்கம்பாடியில் இருந்து பழையார் புறப்பட்டனர். வேவ் ரைடர்ஸ் விளையாட்டுக்குழு மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் ஆகியவை இணைந்து மாற்றுத்திறனாளி குழந்தைகளாலும் சாதிக்க முடியும் என்பதை உணர்த்தும் வகையில் உலக சாதனை முயற்சியாக நடத்தும் இந்த பயணத்தில் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் 15 பேர் ராமேஸ்வரம் முதல் சென்னை மெரினா கடற்கரை வரை 604 கிலோமீட்டர் தொலைவிற்கு நீச்சல் பயணம் மேற்கொண்டுள்ளனர். ஒலிம்பிக்கில் ஒரே ஒரு பதக்கம் வெல்லும் அளவிற்கு தகுதியான ஒரு வீரரை கூட தமிழகத்தில் இருந்து உருவாக்க திறனற்ற அரசு கார் பந்தயம் நடத்துவதால் விளையாட்டுத்துறை மேம்பட்டு விடுமா என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் 1000 ரூபாய் அரசுக்கு ஃபார்முலா 4 கார் பந்தயம் அவசியம்தானா? உரிய ஊதியம் கேட்டு மருத்துவர்கள், செவிலியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், மக்களை தேடி மருத்துவ ஊழியர்கள், போக்குவரத்து துறை ஊழியர்கள் என பல்வேறு தரப்பினர் வீதியில் இறங்கி போராடி வருகின்றனர். அவர்களை பணி நிரந்தரம் செய்யாமல், பதவி உயர்வு தராமல் தொகுப்பூதியம் கொடுக்கும் அளவிற்கே அரசின் நிதி நிலைமை மிக மோசமாக உள்ள நிலையில் கார் பந்தயம் தேவைதானா?
அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாத அளவிற்கு நிதிநிலை மிக மோசமாக உள்ள நிலையில் ஆடம்பர கார் பந்தயம் தேவைதானா? மாதம் 1000 ரூபாய் கொடுத்தால்தான் வாழவே முடியும் என்ற வறுமையான சூழலில் மக்களை வாட வைத்துவிட்டு வீண் ஆடம்பர கார் பந்தயம் யாருடைய விருப்பத்திற்கு இணங்க நடத்துகிறீர்கள்? திமுக அரசு சாதித்தது என்ன? தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் ஏற்பட்ட ஒரு நன்மையை சொல்ல முடியுமா? கார் பந்தயம் நடத்தியதால் தீர்ந்த மக்கள் பிரச்சனைகள் எத்தனை? ஈர்த்த முதலீடு எவ்வளவு என்றும் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அத்துடன் மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றும் வீசலாம். நாளை கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதில் பெரும்பாலான மாவட்டங்களில் வரும் 13ஆம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மகாலய அமாவாசையை ஒட்டி மதுரையில் இருந்து சென்னை வழியாக காசி கயாவுக்கு சிறப்பு யாத்திரை ரயில் இயக்கப்பட உள்ளது. மதுரையில் இருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி புறப்படும் யாத்திரை சிறப்பு ரயில் மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம், சென்னை எழும்பூர் வழியாக இயக்கப்படுகிறது. 10 நாட்கள் சிறப்பு சுற்றுலா செல்ல ஸ்லீப்பர் பெட்டியில் 20,500 ரூபாய் கட்டணமும், மூன்றாம் வகுப்பு ஏசியில் 23,600 ரூபாய் கட்டணமும் 23,600 ரூபாய் கட்டணம் என்றும், மேலும் தகவல் பெற 7305858585 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராப்பாளையம் அருகே மின் இணைப்புக்கு 15,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய மின் வாரிய வணிக உதவியாளரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். கூட்டுறவு சங்கங்களில் பணியாற்றும் பணியாளர்களின் அசையும் அசையா சொத்து விவரங்களை சேகரிக்கும் பணியில் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான விவரங்களை முறையாக பராமரிக்க மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. புகழ்பெற்ற துப்பாக்கி சுடும் வீரர் அபினவ் பிந்த்ரா விளையாட்டு வீரர்கள் ஆணையத்தின் இரண்டாவது துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அபினவ் தான் தேர்வு செய்யப்பட்டதை சமூக ஊடகங்களில் அறிவித்துள்ளார். இவர் 2018 முதல் முறையாக சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி வீரர்கள் ஆணைய உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக பிரதமர் மோடி அறிவிப்பார் என்று சமூக வலைதளத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பதிவிட்டுள்ளார். வயநாடில் ஏற்பட்ட நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பிரதமர் மோடி இன்று ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி சுமார் 10,000 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாம்களில் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களையும் சந்தித்தார்.